உங்களுக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் மறையப் போகிறார். பொதுவாக அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் மறைந்தால் நமக்கு எந்தெந்த விஷயத்திலெல்லாம் டென்ஷன் கொடுப்பாரோ அதற்குண்டான எஃபெக்ட் உங்களுக்கு ஒரு 99% ஃபில்டர் செய்யப்படுகிறது. இதுக்கு காரணம் அந்த குரு அப்படிங்கிற ஒரு கிரகம். இப்போ லைஃப் பார்ட்னர் என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுடைய ஃபாதரை பார்க்கிறார். சார், இதெல்லாம் எங்க வீட்டில் நிறைய நடந்துக்கிட்டு தான் சார் இருக்கு, புதுசு இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்போ லைஃப் பார்ட்னர் ஃபாதரை பார்க்கும் பொழுது என்னன்னா கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது ஏற்படும். உங்க ஃபாதரும் உங்க லைஃப் பார்ட்னரை பார்க்கிறார். ஆனா உங்க ஃபாதருடைய பார்வை உங்க லைஃப் பார்ட்னரை பெரிதாக ஒன்றும் பண்ணாது. திருமணத்துக்கு பிறகு இதெல்லாம் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. குறிப்பாக வெளிநாட்டு கலாச்சாரத்துல இதுதான் நிறைய ஃபோன் கால் வருகிறது. இதெல்லாம் நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ஒத்து வராது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சில இடங்கள்ல என்ன ஆகும், பர்டிகுலரா ரிஷபராசிக்கு life partner second husband second wifi பார்க்கும் பொழுது இதனால கொஞ்சம் ஈகோ கிளாஷ் என்பது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நாள் வரை விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கக்கூடிய செவ்வாய் என்ற கிரகம் டிசம்பர் மாதம் 8 தேதி அளவில் தனுர் ராசி மண்டலத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறது. இந்த செவ்வாய் என்ற கிரகம் சனியை பார்க்க போகிறார். 4வது பார்வை என்று சொல்லக்கூடிய விஷ பார்வையாக சனி என்ற கிரகம் 10ஆம் பார்வையாக இந்த செவ்வாயை பார்க்கிறார். இரண்டு அசுப கிரகங்களின் பார்வை ஒவ்வொரு ராசிக்கும் என்ன செய்ய போகிறது? ரிஷப ராசியை எடுத்துக்கொள்வோம். இப்போ மார்ஸ் அப்படிங்கக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு விரையாதிபதி, அதாவது அவர்தான் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். உங்களுக்கு 8ஆம் இடத்தில் செவ்வாய் மறைய போகிறார். பொதுவா அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் மறைந்தால் நமக்கு எந்தெந்த விஷயத்திலெல்லாம் டென்ஷன் கொடுப்பாரோ அதற்குண்டான எஃபெக்ட் உங்களுக்கு ஒரு 99% ஃபில்டர் செய்யப்படுகிறது. இதுக்கு காரணம் அந்த குரு அப்படிங்கிற ஒரு கிரகம் 7வது பார்வையாக செவ்வாயை பார்க்கிறார். அப்போ உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிறைய டென்ஷன்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக குறையும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த இடத்துல நம்ம உஷாராக இருக்கணும்? இப்போது செவ்வாய் என்ன பண்றாருன்னா சாட்டானை பார்க்கிறார். இப்போ சாட்டான்கிறவர் 11ஆம் இடம் சொல்லக்கூடிய லாபத்தில் அமர்ந்து உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்டை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். இப்போ இந்த சாட்டான் குறிகாட்டக்கூடியது உங்களுக்கு பார்த்தோம்னா உங்களுடைய ஃபாதர் பிளஸ் உங்களுடைய தொழில். ஏன்னா 9ஆம் வீட்டுக்கும் 10ஆம் வீட்டுக்கும் அதிபதியாக வருகிறார். இப்போ லைஃப் பார்ட்னர் என்ன பண்றாரு அப்படின்னா உங்களுடைய ஃபாதரை பார்க்கிறார். சார் இதெல்லாம் எங்க வீட்டில் நிறைய நடந்துக்கிட்டு தான் சார் இருக்கு, புதுசில்லை அப்படின்னு நீங்கள் சொல்வது எனக்கு நன்றாக புரிகிறது. இப்போ லைஃப் பார்ட்னர் ஃபாதரை பார்க்கும் பொழுது என்னன்னா கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஈகோ கிளாஷ் அப்படிங்கிறது ஏற்படும். உங்க ஃபாதரும் உங்க லைஃப் பார்ட்னரை பார்க்கிறார். ஆனா உங்க ஃபாதருடைய பார்வை உங்க லைஃப் பார்ட்னரை பெரிதாக ஒன்றும் பண்ணாது, ஓரளவு பெருந்தன்மையா விட்டு கொடுத்து போய்விடுவார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இந்த இடத்தில் உங்க லைஃப் பார்ட்னரை குரு பார்க்கிறார். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, குறிப்பா அது எந்த மாதிரி விஷயத்துக்காக இவங்க பார்க்காங்க அப்படின்னா, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், திரும்பவும் இடம் பூமி தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம். ஏன்னா செவ்வாய் வந்து முதல்ல கேதுவுடைய நட்சத்திரத்துல, அதாவது மூலத்துல டிராவல் பண்ணும்போது நட்சத்திராதிபதி கேது அப்படிங்கிறவர் வந்து உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல டிராவல் பண்ணும் பொழுது சுக்கிரன் வந்து 6ஆம் வீட்டுக்கும் ஆதிபத்தியம் வருகிறது. அதே மாதிரி செவ்வாய் என்ன பண்றாரு, சூரியனுடைய நட்சத்திரம் உத்திராடத்துல டிராவல் பண்ணும்போது சூரியன் 4ஆம் வீட்டுக்கும் அதிபதி ஆயிடுறாரு. கோச்சாரத்துல அவர் 9, 10 வீடுகள்ல இருக்கிறார். இப்போ மெயினா உங்களுடைய இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், உங்களுடைய கடன் சம்பந்தப்பட்ட விஷயம், நம்ம மாமனார் நமக்கு சப்போர்ட் பண்ணினால் என் ஹஸ்பண்டோ என் ஒய்ஃபோ இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், கடன் அடைக்கலாம் அப்படிங்கிறத இதனால் வரை மறைமுகமாக வெளிப்படுத்தி கொண்டு வந்த உங்களுடைய லைஃப் பார்ட்னர் நேர்முகமாகவே வெளிப்படுத்துவார். அப்போ இதனால் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன ஈகோ கிளாஷ் வரும், பெரிதாக ஒரு பாதிப்பு அப்படிங்கிறது ஏற்படாது. இதுல இன்னொரு விஷயத்தையும் நீங்க வந்து பார்க்கணும். என்னன்னா, சாட்டான் இருக்கிறது 11ஆம் இடம் சொல்லக்கூடிய இடம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 11ஆம் இடம் குறிகாட்டக்கூடியது இளைய கலத்தரம். ஏன்னா இங்க சாட்டான் 9ஆம் வீட்டுக்கும் அதிபதியா வந்துடுறாரு. இப்போ இளைய கலத்தரம்னா அது ரிஷபராசி நபருடைய செகண்ட் ஒய்ஃபையோ செகண்ட் ஹஸ்பண்டையோ ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் ஃபர்ஸ்ட் ஹஸ்பண்ட் பார்க்கிறார். அப்போது நிறைய இடங்கள்ல வந்து இந்த செகண்ட் மேரேஜு, அதே மாதிரி வந்து ஒரு அஃபேர் திருமணத்துக்கு பிறகு இதெல்லாம் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. குறிப்பாக வெளிநாட்டு கலாச்சாரத்தில் இதுதான் நிறைய ஃபோன் கால் வருகிறது. இதெல்லாம் வந்து நம்மளுடைய கலாச்சாரத்துக்கு ஒத்து வராது அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் சில இடங்கள்ல வந்து என்ன ஆகும், பர்டிகுலரா ரிஷபராசிக்கு life partner second husband second wifi பார்க்கும் பொழுது இதனால வந்து கொஞ்சம் ஈகோ கிளாஷ் என்பது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வரும். இப்போ உங்களுடைய செகண்ட் ஹஸ்பண்ட் செகண்ட் ஒய்ஃபும் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை பார்க்கிறார். ஆனால் லைஃப் பார்ட்னருக்கு பாதிப்பு வராது என குரு வந்து இங்கு காப்பாற்றி விடுகிறார்.
இப்போ இந்த செகண்ட் ஹஸ்பண்ட் செகண்ட் ஒய்ஃப் இது காலகட்டங்களில் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இல்லை அப்படின்னாலும் எங்கே நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும் அப்படின்னா, சீக்கிரமாகவே இந்த சாட்டான்கிறவர் மேஷத்தில் நீசமாகும் பொழுது உங்களுக்கு அது ஏழரை சனியின் தொடக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பில் வரும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கவனமாக வைத்து கொண்டு முடிந்தவரை உங்களை நீங்கள் பாதுகாப்பாகவும் பத்திரமாகவும் வைத்து கொள்ளணும். இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, மார்ஸ் அதாவது செவ்வாய் உங்களுக்கு ரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய உங்களுடைய வாக்குஸ்தானத்தை குடும்பஸ்தானத்தை ஏழாவது பார்வையாக பார்க்கும் பொழுது உங்களுடைய லைஃப் பார்ட்னர் பேசக்கூடிய அந்த ஒரு வார்த்தைங்கிறது தீப்பொறி போல் வரும், பிளாஸ்ட் ஆவது போல் வரும். அப்போ நீங்கள் உணர்ந்துடலாம். அப்போ உங்களுடைய லைஃப் பார்ட்னர் உங்களுடைய அந்த அஃபேரையோ இல்லை செகண்ட் லைஃபையோ கண்டுபிடித்து விட்டார் அப்படிங்கிறத நீங்கள் அந்த இடத்தில் கண்டிப்பாக உணர்வீர்கள். முடிந்தவரை நீங்கள் உங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது புத்திசாலித்தனம். நம்மளுடைய கலாச்சாரம் என்றைக்குமே ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வைத்துக் கொள்வது சால சிறந்தது. இப்போ நம்ம பார்த்த இந்த மார்ஸ் சாட்டன் ஆஸ்பெக்ஷனை பற்றி மேலும் விவரங்கள் எடுக்க போகும் பொழுது, இப்போ நாம் இவ்வளோ நேரம் பார்த்த இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை அப்படிங்கிறதே அசுப கிரகங்களில் பொதுவாகவே நாம் விருப்பப்படாத ஒரு சேர்க்கை. இப்போ நன்றாக இருப்பவர்கள் மேலும் மேலும் நன்றாகத்தான் இருப்பார்கள். ஆனால் நன்றாக இல்லாத நபர்கள் எவ்வாறு நன்றாக மாற வேண்டும் அப்படிங்கிறது, நாம் எங்கே வழுக்கி விடுகிறோம் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். இப்போ ஜோதிடத்துல ஒரு கூட்டத்தில் செவ்வாய் அப்படிங்கிறது, அதாவது இந்த மேஷம், விருச்சிகம், தனுஷ், மீனம் இந்த மாதிரி ஒரு அருள் அணி, இந்த அணிக்கு வந்து செவ்வாய்ங்கிறவர் ஒரு கமாண்டோ, ஒரு போர் வீரன் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். பொருள் அணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரிஷபம், துலாம் இந்த அணிகள்ல சனி அப்படிங்கிற ஒரு கிரகம் வந்து ஒரு பிரதானமான கிரகமா சொல்லலாம். இப்போ இந்த ரெண்டு பிளானட்டுமே எனிமி பிளானட் தான். இது ஏன் இந்த எனிமிட்டி வருது அப்படின்னா, செவ்வாய்க்கு சனி பாதகாதிபதி, அதாவது மேஷத்துக்கு கும்பம் பாதகாதிபதி, மகரத்துக்கு விருச்சிகம் வந்து பாதகாதிபதி. அப்போ இந்த ரெண்டு கிரகங்களுமே ஜென்ம சத்ரு. இப்போ மகரத்தில் செவ்வாய் உச்சம், அது சனியோடைய வீடு. கும்பத்தில் செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிற ஒரு அந்தஸ்து வருகிறது. இப்போ மேஷத்தில் சனி நீச்சம், அதே மாதிரி விருச்சிகத்தில் சனி பகை. இப்போ சாட்டானுக்கு வந்து என்னன்னா, செவ்வாயை பொறுத்தவரை நீயும் என்ன மாதிரி ஒரு பகை கிரகம் தான். ஆனா உன்னைய வந்து கமாண்டோ, தளபதி அப்படின்லாம் சொல்றாங்க. என் வீட்டில் உனக்கு உச்சபலம் வருது, உன் வீட்டில் வந்தால் என்னைய நீச்சன், டெபிலிட்டேட்டட் பர்சனுங்கிறாங்க. இப்போ செவ்வாயினாவே ஒரு ஸ்பீடு, பராக்கிரமம், எந்த ஒரு விஷயத்தையும் யோசிக்காமல் செய்யக்கூடிய வேகம். அதாவது ஒரு சம்பவத்தை செய்த பிறகுதான் அதை பற்றியே பேசுவார்கள். ஆனால் இந்த சாட்டான்னு வரும்பொழுது பார்த்தோம்னா ரொம்பவும் நிதானமாக, ஸ்லோவாக. ஏன்னா ஆயுள் காரகன் இல்லையா? இப்போ ஆயுள் அப்படின்னா நம்ம அதை வந்து கொடுத்துட்டு உடனே எடுக்க முடியாது. அசமந்தம் அப்படின்னு சொல்லப்படுவது. ரொம்பவும் ஸ்லோவாக, லெத்தார்ஜிக்காக, லேசியாக டிராவல் செய்யக்கூடிய இடம். ஸோ முடிந்தவரை இந்த ரெண்டு கிரகங்களும் ஒன்றுக்கொன்று சேரும் பொழுதோ அல்லது ஒன்றுக்கொன்று பார்க்கும் பொழுதோ ஏதாவது ஒரு விபத்து, ஒரு கண்டத்தை தான் ஏற்படுத்துவதற்கு இவர்களால் ஆனவரை இவர்கள் முயற்சிப்பார்கள். ஏன்னா இவங்க ரெண்டு பேருமே டெட் அகெயின்ஸ்ட் பிளானட்ஸ். இப்போ நம்ம வந்து எப்படி நம்மை புத்திசாலித்தனமாக நம்மளை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்னா, குறிப்பாக இந்த அஷ்டமி திதிகள் வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக பைரவரை வழிபாடு செய்வது, செவ்வாய்க்கிழமைகளில் முருகனை வழிபாடு செய்வது, சனிக்கிழமைகளில் நரசிம்மர் ஆஞ்சநேயர் வழிபாடு தொடர்ச்சியாக நம்ம செய்து வரக்கூடிய காலகட்டங்கள், இந்த நெகட்டிவ் பிளானட்ஸினுடைய அந்த ஒரு மெலிஃபிக் எஃபெக்ட் நமக்கு வராமல் கண்டிப்பாக ஒரு கவச்சம் போல் நம்மை பாதுகாக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதாவது இந்த தலைக்கு வரக்கூடிய விஷயம் கேப்போட போய்விடும், இல்லைன்னா தலைப்பாகையுடன் போய்விடும் அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். இன்னும் நிறைய வீடியோஸ் தயாராகி கொண்டிருக்கிறது. அடுத்து செவ்வாய் உச்சம், அது பஞ்சமகா புருஷ யோகத்தில் வரக்கூடிய அமைப்பு. இந்த வீடியோவை உங்களது நண்பர்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Thank you friends.